விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. கண்ணியம் மிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உடல் பொருள் சொந்த உயிரையும் தந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. கண்ணியம் மிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உடல் பொருள் சொந்த உயிரையும் தந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. மூன்று சதவீதம் மட்டுமே ஒதுக்கி முழுவதும் சுரண்டிய கூட்டத்தில் முதுகு எலும்பை உடைத்து எறிந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. தன்மானம் காத்த தமிழ் மானம் காத்த உங்கள் தியாகம் பெரியது. அந்த தியாகம் தானே வன்னிய மக்களை நாடாளும் படியாய் செய்தது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. எங்கள் தளபதி மாவீரன் ஜெயகுரு சீரிய தலைமையில் அணி திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம்.
எங்கள் தளபதி மாவீரன் ஜேகுரு சீரிய தலைமையில் அணி திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். தடுத்தே வைத்த நியாயத்தை இன்றே அரியணை ஏற்ற சூளுரைப்போம். ஒடுக்கி வைத்த மக்களை உயர்த்த உங்களைப் போலவே உயிர் தருவோம். விடுதலைக்கெதிராய் எவர் வரினும் அவர் தடைகளை தகர்த்து முன்னேறுவோம். வீர வணக்கம் செய்து வன்னியர் விடியலை தேடி போரிடுவோம். இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் இன்னுயிர் தந்து இனமானம் காத்த வன்னியர் குல சிங்கங்களே, எண்ணிய செயலை எண்ணிய படியே நடத்தி முடித்த தங்கங்களே, எங்கள் வன்னியர் சங்கத்தின் அங்கங்களே. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது.
கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். இதோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர் வந்து கொண்டிருக்கிறார். போலாம் பாப்பா, போலாம், போ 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 எம்எல்ஏ வண்டி போ, போ எம்எல்ஏ வண்டி போ. அந்த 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 வண்டி அப்படியே இல்லைங்க, அந்த வண்டி மட்டும் அப்படியே இல்லை. போலாம் போ, போலாம் போப்பா, சும்மா போ, போங்க எம்எல்ஏ வண்டி போங்க, போலாம் போலாம் போ. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே இன்னும் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு இதோ உங்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இந்த மாம்பழ வண்டி கொஞ்சம் லெப்ட்ல ஓரம் கட்டிங்க, அப்படியே ஓரம் கட்டு. போலாம் பாப்பா, போலீஸ் வண்டி போ, எம்எல்ஏ வண்டி போ, போலாம் போ, நீ லெப்ட் போப்பா, குட்டி லெப்ட் போடி. இதோ பாட்ட இருப்பா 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 இருப்பா, ரைட்ல ரைட்ல இரு. போலீஸ் வண்டி போங்க, அதே இப்படி போங்க. நம்ம ரைட்ல போ, ரைட்ல போ, ரைட்ல போ, ரைட்ல போ. ஆ சரிண்ணா. எல்லா வண்டியும் பின்னாடி வாங்கப்பா, வரலாம் வரலாம் வாங்க. அனைத்து வாகனங்களும் பின்னாடி வரலாம் வாங்க. எல்லா வண்டியும் பின் நிறுத்துப்பா, சொல்லு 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 சொல்லு. எல்லா வண்டியும் பின்னாடி வரலாம் வாங்க, வந்து கொண்டே இருங்க. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இதோ இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே இன்னும் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு உங்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே இதோ கோலியனூர் கோவிந்தன் விநாயகமாகிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். இதோ உங்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே இன்னுயிர் நீத்த இருபத்தி ஓரு தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு உங்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் இதோ கோலியனூர் கோவிந்தன் விநாயகம் ஆகிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். லெப்ட் ஓரம் கட்டுறேன், தயவுசெய்து உள்ள போயிடு, உள்ள போய் லெப்ட் ஓரம் போயிடு, லெப்ட் உள்ள போயிடு. இதோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு நிறுத்து, அப்படியே நிறுத்துப்பா, நீ ஏன் வர அப்படியே நிறுத்து. இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு இதோ உங்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே இதோ கோலியனூர் கோவிந்தன் விநாயகமாகிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த இதோ உங்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். இதோ இதோ கோலியனூரிலே கோவிந்தன் விநாயகமாகிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த இதோ நமது கோலியனூர் மண்ணிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே இதோ தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே தங்கள் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு உங்கள் மத்தியிலே இதோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே இதோ நமது இனமான இளவல் எதிர்காலத்தினுடைய தமிழகம் நம்பிக்கை நட்சத்திர மன்னன் Anbumani Ramadoss அவர்கள் இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த இதோ கோலியனூர் மண்ணிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்.
இதோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் இடஒதுக்கீடு போராட்டத்திலே தங்கள் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு வரிசையாக வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு இதோ கோலியனூர் கோவிந்தன் விநாயகமாகிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த நமது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே இதோ கோலியனூர் மண்ணிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் இனமான இளவல் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் இதோ இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே இன்னும் இணைத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டு இதோ உங்கள் மத்தியிலே நமது இனமான இளவல் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் இது வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மத்தியிலே கோலியனூர் கோவிந்தன் விநாயகம் ஆகிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த இதோ உங்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே இதோ இதோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் இனமான இளவல் Anbumani Ramadoss அவர்கள். அதே இதுதான் நிப்பாடு, அதே நிப்பாட்டு, அதே நிப்பாட்டு போத. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் இனமான இளவல் Anbumani Ramadoss அவர்கள் இது வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் கொஞ்சம் லைட்டா பண்ண பாப்பா, இன்னும் கொஞ்சம் லைட்டா போதும் போதும், அப்படியே போதும் போதும் போதும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே இடஒதுக்கீட்டு தியாகிகளான கோலியனூர் கோவிந்தன் விநாயகம் ஆகிய தியாகிகளுக்கு நிறுத்துப்பா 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 வீர வணக்கம் செலுத்த உங்கள் மத்தியிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். இதோ கோலியனூர் விநாயகம், கோலியனூர் கோவிந்தன் ஆகிய தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த இதோ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். இதோ போதுப்பா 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 அப்படியே Anbumani Ramadoss அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். நிறுத்துப்பா, அப்படியே நிறுத்து, நில்லுங்க, நில்லுங்க, விட்டு நில்லுங்க, நில்லுங்க, உள்ள போவாதே, நில்லுங்க, சின்னைய விட்டு உள்ள போவாது, நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, நில்லுங்க, அப்படியே விடுங்க, நில்லுங்க, நிம்மதியாக வழி விடுங்க.
இடஒதுக்கீட்டு போராட்டத்திலே தங்களுடைய எண்ணூறு இருந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் எல்லை நீத்த தியாகிகளுக்கு இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். கோலியனூர் கோவிந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கோலியனூர் விநாயகத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தொடர்ந்து வேலூருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணாமலை கவுண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இடப்பங்கீட்டு போராட்டத்தில் வைத்த தியாகிகளுக்கு தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். இப்பொழுது தியாகிகளுடைய குடும்பத்திற்கு நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர். கோலியனூர் கோவிந்தன் அவர்களுடைய குடும்பத்திற்கு கோலியனூர் கோவிந்தன் அவர்களுடைய குடும்பத்திற்கு நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் Anbumani Ramadoss அவர்கள். கோவிந்தனூர் கோவிந்தன் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் கூறுகிறார். நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார். தொடர்ந்தனூர் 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 வேலு அவர்களுடைய குடும்பத்திற்கு நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் நமது அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள். மாவீரன் தொடர்ந்தனூர் வேலு அவர்களுடைய குடும்பத்திற்கு நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் Anbumani Ramadoss அவர்கள். கோலியனூர் விநாயகம் அவர்களுடைய குடும்பத்திற்கு நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் Anbumani Ramadoss அவர்கள். நமது அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள் நிதியுதவி வழங்கி விநாயகன் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் கூறுகிறார். பேரங்கியூர் பேரங்கியூர் அண்ணாமலை கவுண்டர், இப்படி வந்துருங்கம்மா, இப்படி அதை வழிவிடுங்க அவங்களுக்கு. பேரங்கியூர் அண்ணாமலை கவுண்டர் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள். அண்ணாமலை கவுண்டர், பேரங்கியூர் அண்ணாமலை கவுண்டர் அவர்களுடைய குடும்பத்திற்கு இருமா அண்ணாமலை கவுண்டர் அவர்கள் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் நமது அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள்.
விழுப்புரம் பெரியார் சிலைக்கு அவருடைய பிறந்த நாளை அவருடைய பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்துகிறார் அன்பு தலைவர் அவர்கள். அமைதியா வரணும், பின்னாடி வரவங்க அமைதியா வரணும். விழுப்புரம் பெரியார் சிலைக்கு மருத்துவர் சின்னையா அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
உட்காருப்பா. ஏய் தம்பி, உள்ள நீ உட்காருப்பா, போப்பா. அப்படியே ஸ்லோவா விழுப்பு எல்லாம் விழுப்புரம் போங்க. நிறுத்துப்பா, அப்படியே நிறுத்துப்பா, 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 அப்படியே நிறுத்துப்பா. சொல்ல பார்த்துடு. ஏன்னா வரீங்களா?
இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் இன்னுயிர் தந்து இனமானம் காத்த வன்னியர் குல சிங்கங்களே, எண்ணிய செயலை எண்ணியபடியே நடத்தி முடித்த தங்கங்களே, எங்கள் வன்னியர் சங்கத்தின் அங்கங்களே.
முன்ன போறோம்.
இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது.
இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. நூற்றி எட்டு ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது.